கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த 7 ஆசீர்வாதங்கள், உங்களை பெயர் சொல்லி அழைத்து உங்களுக்கு கொடுத்த 7 ஆசீர்வாதங்கள். ஆதியாகமம் 27வது அதிகாரம் 29வது வசனத்தை பாருங்க. இந்த 27வது அதிகாரத்துல 29வது வசனத்துல எக்ஸலண்டா, ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். அதாவது 27ல இருந்து வரணும். அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை முகந்து வாசனை முகந்த மோர்ந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல இருக்கிறது. அடுத்தது சொல்ற பாருங்க, தேவன் உனக்கு வானத்து பனியையும், ஒண்ணு முதல்ல நான் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு வானத்தின் பனியை கொடுப்பார், பூமியின் கொழுமையை கொடுப்பார். ரெண்டு, இந்த பூமியில உள்ள எல்லா கொழுமையும் அதை அனுபவிப்பீங்க, ஈஸியா பெற்றுக்கொள்வீங்க. மிகுந்த தானியத்தின் திராட்சை ரசத்தை தந்தருள்வார். கவலையப்படாதுங்க. இதுவரை ஓட்டாண்டியா இருந்திருப்பீங்க, ஒன்னும் இல்லாம இருந்திருப்பீங்க. இனி இப்படி சீமானாய் கர்த்தர் வைப்பார் உங்களை. ஜனங்கள் உன்னை சேவிப்பாங்க. இதுவரை ஏமாற்றுக்காரன் சொல்லி இருக்கலாம், ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவனை பார்த்து, உங்களை பார்த்து சொல்றார், உங்களை ஜனங்கள் சேவிக்கவும் ஜாதிகள் உங்களை வணங்குவாங்க. இதுவரை ரெஸ்பெக்ட் பண்ணாதவங்க என்ன ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் சகோதரருக்கு எஜமானா இருப்பீங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களை பார்த்து நானும் சொல்றேன், உங்க சகோதரர்களுக்கும் அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நீங்க எஜமானா இருப்பீங்க. நான் அப்படி உங்களை வாழ்த்துறேன். உங்கள் தாயின் பிள்ளைகள் உங்களை வணங்குவாங்க, உங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. போறவங்க வாரவங்க எல்லாம் உங்களுக்கு சல்யூட் அடிப்பாங்க. இதுவரை மதிக்காதவர்கள் உங்களை ஒரு பெரிய இடத்துல வைத்து மதிப்பார்கள். உங்களை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள். உங்களை ஒருத்தர் சபிச்சா கர்த்தர் சபிச்சிருவார். உங்களை ஆசீர்வதிச்சா கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி நானும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 7 ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியாய் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த 7 ஆசீர்வாதமும் இதை கேட்கிற இவருடைய தலையின் மேல் வந்து பலிக்க, இந்த சந்ததியின் மேல் வந்து பலிக்க கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென்.